நேர்களே, இன்றைய vastu பகுதியில் kidney problem, liver problem, liver transfer, kidney transfer, அதாவது கிட்னி ஆப்ரேஷன் பண்ணி மாற்றுறவங்களுக்கும் லிவர் பிரச்சனை அதிகமாக வர்றதுக்கும் என்ன காரணம், இந்த விபத்து நம்ம வீட்டுக்கு ஏன் வருகிறது, இதுக்கும் வாஸ்துவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பாருங்க, கிட்னிக்கும் வாஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கா? இருக்கு. உங்கள் வீட்டில் பங்களாவாக இருந்தால் ரொம்ப உஷாராக கவனிக்கணும் எல்லோரும். கிழக்கு வீடாக இருந்தாலும் சரி, மேற்கு மேற்கு வீடாக இருந்தாலும் சரி, தெற்கு வீடாக இருந்தாலும் சரி, சவுத் வெஸ்ட் கார்னர், தென்மேற்கு திசை, நைருத்தி திசை வளர்ந்து இருந்தால், என்ன சொல்றேன், வளர்ந்து இருந்தால் அல்லது அந்த திசை காலியாக இருந்தால், அதிகமாக கிழக்குலேருந்து கிழக்கு ரோடு ஒட்டிய வீடு இருக்கு, மேற்கு திசை காலியாக இருக்கு, தென்மேற்கு பெருசாக காலியாக இருக்கு, அப்பொழுது அந்த இடத்தில் ராகு சனி வளர்ந்துவிடும். ராகுவும் சனியும் வளர்ந்து விட்டால் அந்த வீட்டில் சாதாரணமாக பேயின்னு சொன்னால் வாஸ்துக்கும் பேய்க்கும் சம்பந்தம் இருக்கான்னு, பேய் இருக்கா இல்லையான்னு அதுக்கெல்லாம் போவாதீங்க, உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் வரும். அதே நேரத்தில் அங்கே வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம் இருந்தால் அந்த இடத்தில் கிணறு, போரிங் அல்லது செப்டிக் டேங்க் அல்லது ஸ்வீட் வாட்டருடைய சம்பு அங்கு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டிய நிலைமை உருவாகும். நீங்கள் பணக்காரனாக இருந்தாலும் கண்டிப்பாக, ஏன்னா பெரிய வீடு இருக்குது, பங்களா இருக்குன்னா நீங்கள் பணக்காரனாக இருப்பீங்க. ஆனால் அந்த திசை அதிகமாக காலியாக இருந்து அதில் தண்ணீர் இருந்தால், அது தண்ணீர் விதவிதம் பிரித்து சொல்லி, கிணறு, boring, sump, sweet water, septic tank. Septic tank இருந்தால் லிவரில் கேன்சர் வர்றதுக்கு வாட்டர் வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் செப்டிக் டேங்க் இருந்தால் அது வந்து விருச்சிகம், விருச்சிகம் அப்படின்னு சொல்லும்போது தண்ணீர் கெட்டு போன தண்ணீர், கெட்டு போன தண்ணீரில் பூச்சிகள் அதிகமாக இருக்கும்.
அது விஷமாக மாறும். அதனால் கேன்சர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் அது ஸ்வீட் வாட்டராக இருக்குது, கிணறு போரிங்கிறதா கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது என்று அர்த்தம். ஆனால் அது வர்றதுக்கு முன்னே சுகர் வரும். சுகர் வந்த பிற்பாடு உங்களுக்கு கிட்னி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இன்னும் விபத்துகள் சொல்கிறேன். அது தென்மேற்கு கட்டாக இருக்குது. வீட்டில் கட்டும் பொழுது தென்மேற்கு காலியாக அந்த வீட்டில் ஒரு கட்டாக இருக்கு. அந்த கட்டில் அந்த கட்டில் தண்ணீர் இருந்தால் உங்கள் குடும்பத்துக்கே ஒரு லைஃப் டேஞ்சரான சுச்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வீடு இருக்குது, பங்களா கிடையாது, ஒரு ஆயிரம் சதுரடி ரெண்டாயிரம் சதுரடி இருக்குது. தெற்கில் தென்மேற்கில் தண்ணீர் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறோம், பூமியை வாங்கிட்டு வீடை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறோம். அங்கே மேஸ்திரி டெம்பரவரி வீடு கட்டுறதுக்கு ஒரு டேங்கை போடுவார். சார் தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு டேங்க், பூமியில் அப்படியே ஒரு டேங்க் சிப்பில் போட்டுடலாம், இதே அப்புறம் நீங்கள் செப்டிக் டேங்காக இல்லைன்னா தண்ணீர் டேங்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டு வீடை கட்டுறது ஆரம்பித்தால் அந்த வீட்டு கட்டி முடிக்கிறதுக்கு முன்னையே அந்த வீடை வாங்கி கட்டுறவர் கண்டிப்பாக தன்னுடைய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காட்டணும். மார்க தசை இருக்கா என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் தெற்கு திசையில் மேற்கு வாசலோ தெற்கு வாசல் வீடாக இருந்தால் அங்கு நீங்கள் தண்ணீர் தொட்டி, டெம்பரவரி வாட்டர் டேங்க் பூமிக்கு உள்ள, பூமிக்கு மேலே வைக்கிறது சொல்லலை, பூமிக்கு உள்ளே நீங்கள் வச்சுட்டு ஒரு பள்ளத்தை போட்டுட்டு அதில் தண்ணியை போட்டுட்டு வீடை கட்டுறது ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்கள் ஆயுள் பங்கத்தை உருவாக்கும், பிரச்சனையை கொடுக்கும். அதே தென்மேற்கில் அந்த தண்ணீர் தொட்டியும் இருக்குது, அங்கேயே ஒரு படிக்கட்டு கட்டிட்டார், அந்த படிக்கட்டு அந்த வீட்டுக்கு தென்மேற்கில் இருக்குது. அப்படி இருந்தால் அதில் துஷ்ட ஆத்மாக்கள் இருக்கும். அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு மாடி மூணு மாடி போகிற நேரத்தில் அந்த ஹவுஸ் ஓனருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இதெல்லாமே நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன், எழுதியிருக்கேன்.
பல புக்கை படிக்கணும். ஒரே vastu ஒரு சாதாரண புக்கு பார்த்துட்டு சொல்லக்கூடாது. சாதாரணமாக சொல்லும்போது ஒரு வீட்டுக்கு தென்மேற்கு திசையில் கிரவுண்ட் ஃப்ளோரில் பூமிக்கு அடியில் எந்த விதமான தண்ணீர் இருக்கவே கூடாது. பணம் போயிடும், சொத்து போயிடும், மனிதன் ஆயுள் பங்கம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன, கிட்னி ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன, லிவர் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இதே உங்கள் ஃபேக்ட்ரியாக இருக்குது அல்லது பிஸ்னஸ் காம்ப்ளெக்ஸாக இருக்குது, அதில் தென்மேற்கில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பள்ளம் போட்டு ஒரு டேங்க், செப்டிக் டேங்க் மாதிரி இல்லைன்னு ஒரு டேங்கை கட்டிட்டீங்க, சம்பை கட்டிட்டீங்க, அல்லது அங்கே கிணறு இருக்குது அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் சர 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 சரன்னு எருங்கும், ஜீரோவாக போய்விடும். நீங்கள் சம்பாதிச்ச பணம் எல்லாமே நாசம் ஆகிடும். உங்கள் பசங்க உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரியாது. அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற சகல வசதியும் குறைஞ்சி உங்கள் வியாபாரமும் குறைஞ்சி பணத்துக்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை உருவாகும். ஒரு காம்ப்ளெக்ஸாக இருக்குது, அதில் பல பேர் வாடகைக்கு இருக்காங்க, பல பேர் கடை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த பள்ளம் இருக்கிற இடத்துல யார் கடை வச்சாலும் அவனுக்கு தீபாவளி ஆகிடும். பணம்லாம் போய் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டு அந்த கடையை விட்டுட்டு அவர் ஓடிடுவார். வெளியூருக்கும் போயிடலாம், வெளி நாட்டுக்கும் போகலாம், அல்லது சில பேர் சூசைடு பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிடும். அதனால் எல்லோருக்கும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, தென்மேற்கை காலியாக விடாதீர்கள். தென்மேற்கில் பூமிக்கு அடியில் தண்ணீர் இருக்கக்கூடாது. அது இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.